அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா தோசை வச்சுட்டு அப்படியே கார சட்னி எப்பயும் செய்வேன்ல, அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்போ பாரு தோசை தான் செய்வீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. பாப்பா பார்த்தீங்கன்னா தோசை களி அந்த மாதிரினா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்கல்ல, அதனால் வந்துட்டு சத்து மாவு வந்துட்டு ரெடி பண்ணணும். இந்த ஆயில் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக வாங்கினேன் இந்த ஆயில் பாட்டிலு. ஆனால் அதை யூஸ் பண்ணவே இல்லை. நேற்று கல்யாணன்றனால துணியெல்லாம் நிறையா சேர்ந்துருக்கும்ல, அதனால் அதை மிஷினில் போட்டுட்டு இன்றைக்கி மோர் குழம்பு மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா 2 டேஸாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், பிரியாணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான்வெஜ்ஜாகவே இருந்துச்சு. சும்மாவே நான்வெஜ் தான் நம்ம வீட்டில் சாப்பிடுவோம், இருந்தாலும் கல்யாணக்காரங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும்ல. அதனால் இன்னைக்கு வந்துட்டு மோர் குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி ஃபீஸ் கட்டலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நானும் இந்த 1 வீக்காக கிளம்பிட்டே இருக்கேன். இன்றைக்கி எப்படியாவது கட்டிடலாம். ஏன்னா வந்துட்டு நோட் புக்கெல்லாம் அட்டை போடணும்ல, அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. நான் ஸ்கூல் படிக்கும் போது நானே தான் எனக்கு அட்டை போட்டுக்கணும். ஏன்னா அம்மாவுக்கு அவ்வளோவா போட தெரியாது. இல்லைன்னா அத்தா வந்துட்டு பைண்டிங் பண்ணி தருவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸ்கூல் ஃபீஸ் கட்ட எங்கம்மா போகிறோம்?
கிளம்பிட்டோம் நானும் அஃப்ரா குட்டி அஃப்ரீன் அத்தா.
இங்கே பார்த்து சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். இங்கே பார்த்து சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். போயிட்டு வரேன்னு சொல்லு. ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லு. போன வாரம் வரேன், புர்கா போட்டுக்கிறேன் அம்மா. புர்கா எடுத்த அம்மாக்கு யாஸ்மா புர்கா எங்க எடுத்தாங்க?
வேலையிலேருந்து வரும்போதே அஃப்ரீன் அத்தா வந்துட்டு ஏடிஎம்லேருந்து காசு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே போய் கட்டிடணும். இருந்தோன்னு வைங்களேன், இதுக்கும் ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். அப்படியே 500 ரூபா 500 ரூபா எடுத்து அதையும் செலவு பண்ணிடுவோம், செலவு பண்ணிடுவேன். அதனால் வந்துட்டு போய் கட்டிட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் ஸ்கூல், நடந்தே போயிடலாம். இருந்தாலும் அஃப்ரீன் அத்தா வந்தாங்களா, சரி இப்படி பைக்கில் போயிடலான்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போனோன்னா ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு ஃபைனல் ரிப்போர்ட் கார்டு கொடுப்பாங்களா, ஃபஸ்ட்டே கொடுத்துருவாங்க. இந்த தடவை லேட்டாக தான் கொடுத்தாங்க. அப்புறம் எப்பயும் போல் ஃபீஸ் பே பண்ணோன்னா புக்கு நோட்டு எல்லாம், புக்கு கொடுக்க மாட்டாங்க. புக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம் ஒரு செட் யூனிஃபார்மு, பேக்கு, நோட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம அட்டை போட்டு கொடுத்துடணும்ல, அதுக்காக எல்லாமே கொடுத்துட்டாங்க. இப்போ இதை அட்டை போடணும் பார்த்தீங்கன்னா அதான் பெரிய டாஸ்கே. மேடம் வந்தோடனே எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. யூனிஃபார்ம் வந்துட்டு அவங்களுக்கே அளவு எடுத்து தச்சிருப்பாங்க போல இருக்கு. எல்லாரோட நேமும் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். போன டைம்லாம் பாப்பா போனோடனே தான் அவங்கள பார்த்துட்டு எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. எது வாங்கிட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே நம்ம பார்ப்போம்ல, அதே மாதிரி இது வந்துட்டு அஃப்ரீனம்மாவோட திங்ஸ் இல்லை, அதனால் அவங்களும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பென்சில் கிட்டும் கொடுத்துருந்தாங்க. அக்காவும் தங்கச்சி மாற்றி மாற்றி எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மசாலா வந்துட்டு இன்னைக்கு வந்து எப்படியாவது நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கறி மசாலா பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 கிராம் வந்துட்டு 150 ருபீஸ். மயிலாப்பூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா 100 கிராம் வந்துட்டு 50 ரூபாய் நான் டெலிவரி பண்ணுறேன்.
கறி மசாலா சொல்லு.
கறி மசாலா.
வேணா வாங்கிக்கோங்க சொல்லு. வேணுமா கேளு. கறி மசாலா வேணுமா?
கறி மசாலா வேணுமா?
இங்க இருக்கு சொல்லு.
இங்க இருக்கு.
இங்க இருக்காடி தங்கம், வாங்கிக்கோங்க சொல்லு. வேணா தரேன், ஸ்கார்ஃப் தரேன், இங்க வா. இங்க சொல்லு. வேணா வாங்கிக்கோங்க சொல்லு. இங்க பார்த்து சொல்லு. நல்லா இருக்கும் சொல்லு.
நல்லா இருக்கும்.
இது பேர் என்னம்மா?
மாங்காய்.
ஆய், பேர் என்னது?
கறி மசாலா.
வேணுமா கேளு.
வேணுமா?
எங்க மாமா சொன்னது சொல்லு.
எங்க மாமா சொன்ன நான் சொன்னேன்.
சூப்பரா இருக்கும் சொல்லுமா. இங்க பார்த்து சொல்லு. சூப்பரா இருக்கும். இங்க பார்த்து சொல்லு. சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமா. இதானே, அவ்வளவுதான் சொல்லிடு.
அப்படின்னா
கால் கிலோ 150 ருபீஸ். இங்க பார்த்து சொல்லு அம்மாவை.
150.
150 ரூபாய்.
150 ரூபாய்.
ஆ, வேணா வாங்கிக்கோங்க.
வேணா வாங்கிக்கோங்க.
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 பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
துவா பண்ணுங்க.
துவா பண்ணுங்க.
எல்லாத்தையும் சொல்லிட்டுருச்சுமா.
மசாலா சொல்லிடுமா. வாசனை வருதா?
மசாலா.
சூப்பர் வாசனை வருதுல்ல?
சூப்பர் மசாலா.
போதும் போதும், மூக்குக்குள்ள போயிடும். டாடா சொல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஐயோ, சாஃபிராக்கா கூப்பிடு. சாஃபிராக்கா கூப்பிடு. சாஃபிராக்கா, I love you சொல்லிடு. லவ் you சொல்லிடு. இங்க பார்த்து சொல்லு. சாஃபிரா கூப்பிடு. சாஃபிரா, லவ் you. உம்மா கொடுத்துரு. இப்படி சொல்லு. உம்மா அப்படி கொடு. வா, குடு, அம்மா தூக்கிட்டு வரேன். குடு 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 குடு. சரி போ, தூக்கிட்டு போ. வரேம்மா, போ, தர தரன்னு இழுத்துட்டு போ.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஒரு மறு வீடு போகிற வரைக்கும் இப்படி தான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு அலைவோம்ல.
கூடைய கூட, அம்மா வச்சுக்கிறேன், குடு குடு. எங்க போற? சரி, எங்க போற தங்கம்?
மாமா வீட்டுக்கு.
மாமா வீட்டுக்கா? குடு, அம்மா வச்சுக்கிறேன், குடு குடுமா. அப்படியே ஸ்கூல் போயிடுச்சு.
டேய் டேய், கூட தூக்குடா. ரோடு பேருக்கா இது கூட அம்மாட்ட கொடுத்தாங்க. கொழுப்பு.
மறுபடியும் சொல்கிறேன், கறி மசாலா வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நான் கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். வேணுன்றவங்க வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு புதுசு புதுசாக அரைச்சிட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்ல. காலியானவொன்னே கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை எந்த கெமிக்கல்லாம் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். நம்ம வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறதுனால கெட்டும் போகாது, ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸும் சொல்லிடுறேன். 100 கிராம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். அது வந்துட்டு லோக்கலில் மயிலாப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். கால் கிலோ பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் அரைச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா சொன்னால் கூட நான் அரைச்சி தரேன். யாருக்காச்சும் மசாலா வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.